சரி, வாரத்தில் 6 நாள் தான் வேலைக்கு போயிட்டுருக்கோம், ஞாயிற்றுக்கிழமையாவது லீவு கிடைக்குதேன்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அந்த டைம்லையும் ஆஃபீஸ்லேருந்து ஏதாவது ஒரு ஃபோன் கால் வரும். அதனால் ஃபேமிலியில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத ஒரு நிலை ஏற்படுது. இதை தவிர்க்கும் விதமாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இனி நீங்கள் வாரத்தில் 4 நாட்கள் மட்டுமே வேலை செய்தால் போதும். மீதி இருக்கக்கூடிய 3 நாட்கள் நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு லீவு கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இதனால் ரொம்ப சந்தோஷமாகவும் மன நிறைவுடனும் வாழ முடியும். இப்படி வாரத்தில் 4 நாள் மட்டும் வேலை, 3 நாட்கள் லீவு கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுடைய உடல் நலன் மற்றும் மனநலன் இது ரெண்டுமே மேம்படும். இதை கருத்தில் கொண்டு தான் கிட்டத்தட்ட 200 நிறுவனங்கள் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்களாம். சரி, இந்த முடிவு நல்லது தான். ஆனால் இது எங்கன்னு தெரியுமா? நம்ம இந்தியாவில் கிடையாது, பிரிட்டனில். ஆமாங்க, பிரிட்டனில் கிட்டத்தட்ட 200 நிறுவனங்கள் வாரத்தில் 4 நாள் மட்டும்தான் வேலை, மீதி இருக்கக்கூடிய 3 நாட்களுமே விடுமுறை என அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு அறிவிப்பு நம்ம இந்தியாவிலையும் வந்தால் எப்படி இருக்கும்?